தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் நல்லூர் மற்றும் சேர்ந்த பல ஊராட்சி மன்ற ஊராட்சியை சார்ந்த பொதுமக்கள் சார்பாகவும் இன்றைக்கு தமிழக அரசு ஒசூர் மாநகராட்சியோடு இந்த கிராமங்களை இணைக்கிற, மடிவாளம் போன்ற கிராமங்களை இணைப்புகின்ற கொள்கை முடிவை கைவிட வலியுறுத்தி இந்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை எல்லாம் ஒசூர் நகரத்திலிருந்து இந்த பாகலூருடைய வருகின்ற பொழுது மாநகராட்சி ஏற்கனவே இந்த நகராட்சி எல்லையில் இருக்கக்கூடிய சாலைகளை பார்த்தாலே குண்டும் குழியுமாக வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆக இது மாநகராட்சிக்கு சேர்ந்தாலும் கூட அந்த நிலைமை மாறாது. ஆனால் வசதி குறையும், எங்களுடைய வாழ்க்கை தரம் குறையும், அதே சமயத்தில் எங்கள் மீது விதிக்கக்கூடிய வரி அதிகமாகும். ஆக வசதியும் குறைந்து வரியும் அதிகரித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கக்கூடிய இந்த திட்டத்தை, மாநகராட்சியோடு இணைக்கின்ற திட்டத்தை தமிழக அரசு பரிசீலித்து உடனடியாக கைவிட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இன்றைக்கு சொல்ல போனால் இது எங்களுடைய தலைவர் ஐயா நாராயணசாமி அவருடைய 100வது பிறந்த நாள் விழா வரக்கூடிய பிப்ரவரி 6 நடக்கிறது. அதை ஒட்டி நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பணிவோடு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதெல்லாம், விவசாயிகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், விவசாயிகளுடைய விளைநிலங்களை அபகரித்து அல்லது நகர்ப்புறமாக்கி, அர்பனைசேஷன், நகர்ப்புறமாக்கி அதன் மூலமாக எங்களுடைய விவசாயிகளை வெளியேற்றக்கூடிய மறைமுகமான நடவடிக்கையை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக எங்களுடைய கோரிக்கை அரசு பரிசீலனை செய்து அந்த இணைக்கிற மாநகராட்சியோடு இணைக்கிற அந்த முடிவை கைவிட வேண்டும், கைவிடும் என்று நம்புகிறோம். இல்லை என்று சொன்னால் மீண்டும் எங்களுடைய விவசாயிகள் பொதுமக்கள் எல்லாம் இணைந்து பல்வேறு அமைப்புகளை சேர்த்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏற்கனவே இது போல விவசாயிகளை மதிக்காமல் அரிட்டாப்பட்டி கிராமத்தில் எப்படி சுரங்கத்திற்காக அங்கே எடுத்து எவ்வளவு பெரிய எதிர்ப்பை சம்பாதித்து இன்றைக்கு அந்த திட்டம் மத்திய அரசால் கைவிடப்பட்டிருக்கிறதோ, அதே போல பரந்தூர் விமான நிலையம், காஞ்சிபுரம் அருகிலே பரந்தூர் விமான நிலையத்துக்கு இன்றைக்கு மக்களுடைய எதிர்ப்பு போராட்டம் எவ்வளவு தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறதோ, இதெல்லாம் அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வர கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே எங்க கிராமங்களை நகர்ப்புறமாய் ஆக்கக்கூடிய, கிராமங்களை நகர்ப்புறமாக்கி எங்களுடைய கிராம மக்களை, பூர்வீக கிராம மக்களை வெளியேற்றக்கூடிய மறைமுக நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், மத்திய பட்ஜெட் வந்து
மத்திய பட்ஜெட் நாளைக்கு தானே.
ஆமா, ஆமா. அது சம்பந்தமா ஏதாவது எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. இதுல சொல்றதா சரியா வராது அது.
இல்ல, நம்ம ரெண்டாவது கூட கட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு
தனியா தனியா.